ஸ்ரீமத் சுவாமி அபவர்க்கானந்தஜி மகாராஜ் அவங்க இங்கே வந்திருக்காங்க. அவங்க நமக்கு ஆசிரியை வழங்குவாங்க. அவங்களுடைய ஆசியுரை ஒரு 20 நிமிடம் இருக்கும். அது முடித்தது நாம நலத்திட்ட உதவிகள் வழங்குவோம். அதுக்கு வந்து இன்னும் டோக்கன் கொடுத்து முடியலை, அது கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு. அது முடிச்சதும் நாம உடனடியாக அந்த நலத்திட்ட உதவிகள் அதிக நேரம் ஆகாது. ஏன்னா எல்லாருக்குமே டோக்கன் கொடுத்துருக்கோம், அதனால வேகமாகவே கொடுத்துடலாம். அது முடிஞ்சிட்டு நம்முடைய பிரசாத விநியோகம் இருக்கும். நாம் இந்த இது நலத்திட்ட உதவிகள் முடிஞ்ச உடனே நம்முடைய தேசிய பிரார்த்தனை இருக்கும், பூர்ணமத சொல்லுவோம். அதுக்கு அடுத்து இந்து சமய மக்கள்லாம் 4 வரி, இந்த நாடு ஹிந்து நாடு 2 வரி சொல்லுவோம். அது முடிச்சுட்டு நாம இந்த நாற்காலியெல்லாம் அவங்கவுங்களே எடுத்து பின்னாடி வச்சிருக்கோம். இங்கே எல்லாரும் உணவுக்கு இருப்பாங்க, உணவு ஏற்பாடு இங்கேயே. இங்கே நீங்க மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாடு பார்த்துருப்பீங்க, நேரே போட்டா கூட வீடியோலையா பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் நேரே போனீங்க முருக பக்தர் மாநாட்டுக்கு? கொஞ்சம் பேர் தான் கேட்டுருக்குறாங்க. சரி, வீடியோ பார்த்தோம், அது கொஞ்சம் பேர் இருக்காங்க. சரி, அங்க நிகழ்ச்சி முடிஞ்சு ஒரு 1.5 லட்சம் நாற்காலி போட்டிருந்தாங்க. நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவங்களே 10 10 நாற்காலியை அடுக்கிட்டாங்க. அதே மாதிரி நாம என்ன பண்ணோம், நாற்காலி இந்த பக்கம் அடிக்கணும். இங்கெல்லாம் நாம உணவுக்கு இருக்கணும், அதுக்காக அப்பதான் வேகமா முடியும். இப்போ நம்முடைய ஸ்ரீமத் சுவாமி அபவர்க்கானந்தஜி மகாராஜ் அவர்கள் ஆசீர்வாதம் வழங்குவார்.
ஓம் யதாக்னே ராதிகா சக்தி ராமகிருஷ்ணே ஸ்திதாயா சர்வவித்யா ஸ்வரூபாம் தாம் sarada ம் பிரணமாம்யகம். பூஜ்ய ஸ்ரீ சைத்தன்யஜி மகாராஜ் அவர்களே, ராம் மகாராஜ் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற மாதாஜி அவர்களே, பெருமதிப்பிற்குரிய விருந்தினர் பெருமக்களே, திரளாக கூடியிருக்கும் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லலாம். மதுரை மாநாட்டுக்கு நாமளும் போயிருந்தோம். முதல்ல அங்கே போகிறதுக்கும் நமக்கு ஐடியா இல்லை. ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க அவர் இந்து முன்னணி தலைவர். அதனால நம்ம அர்ஜென்ட்டாக டிக்கெட் போயிட்டு நம்ம போய் மேடையில் உட்காந்துருந்தோம். மேடையில் தான் அந்த டிவியில் மகாராஜை பார்த்தேன். அதுக்கப்புறம் நிகழ்ச்சி முடிச்ச பிறகு மகாராஜை நமஸ்காரம் பண்ணும்போது இப்போ மறுபடியும் நான் மதுரை, ஆக்சுவலாக நேற்று ஒரு பள்ளியில் நிகழ்ச்சி, அந்த பள்ளி நிகழ்ச்சிக்காகவும் இன்னொரு பள்ளி ப்ரோக்ராமுக்காகவும் போகிறோம்னு சொல்லும்போது மதுரை வரும்போது நீங்கள் அவசியம் இந்த நிகழ்ச்சி வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, நம்ம இடத்துல தலைவர் சுவாமிகிட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன்னு சொன்னோம். அவங்களும் போயிட்டு வரோம்னு சொல்லவே அங்கிருந்து நம்ம வந்திருக்கோம். எதுக்கு இது சொல்ல வந்தனாக்கா, நேற்று பள்ளியில் நிகழ்ச்சி நடந்தது. அது வந்து ஆரம்ப, அதாவது உயர்நிலை பள்ளி வரைக்கும் பெற்றோர்கள் எல்லாம் ஒரு 200 பெற்றோர்கள் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்டேன். பொதுவாக நான் வந்து எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நிறைய ஸ்கூலுக்கு நான் போய் மோட்டிவேஷன் டாக் எல்லாம் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, பெற்றோர்களுக்குன்னு. பெற்றோர்கள்கிட்ட ஒரு 7 கேள்வி கேட்பேன். ஸோ அதே கேள்வி உங்ககிட்டயும் கேட்குறேன். நம்ம பண்பாடு கலாச்சாரத்தில் காலையில 5:30 மணிக்குள்ள எழுந்துக்கணும்னு இருக்குது. உங்களில் எத்தனை பேர் காலையில 5:30 மணிக்குள்ள எழுந்துக்கிறீங்க? கை தூக்குங்க. ஓ, 5 மணிக்கே எழுந்துக்கிறீங்களா? 4:30க்கே எழுந்துக்கிறீங்களா? Very good. சில பேர் பாதி பேர் தான் தூக்கியிருக்கீங்க, பாதி பேர் தூக்கல. ஓகே, சரி. அடுத்ததா நம்ம பண்பாடு கலாச்சாரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. உலகத்திற்கே நாம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடை, அது என்னன்னாக்கா யோகம். உங்கள எத்தனை பேர் தினசரி யோகாசனங்கள், சூரிய நமஸ்காரம் அந்த மாதிரி பண்றீங்க? ஈவன் அம்மாக்கள் கிட்டே கேட்கிறேன், அந்த மாதிரி யாராவது ரெகுலரா பண்றீங்களா? வீட்டு வேலை பண்றதுக்கே நேரம் இல்லை, இதுல யோகாசனம் வேற பண்ணணுமான்னு கேட்குறீங்களா? நீங்க ரெகுலரா யோகாசனம் பண்ணிருந்தீங்கன்னாக்கா முதுமையில இளமையா இருக்கலாம். ஸோ முதுமையில சேர்ல உட்காந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. அம்மா பாருங்க எப்படி வயசானதா இருந்தாலும் நல்ல ஒரு இளமையோடு இருக்கிறாங்க. ஸோ யோகாசனம் ரொம்ப முக்கியம். இதுல யாருமே ஒரு கை தூக்கல. சரி, மூணாவது கேள்வி. காலையிலும் மாலையிலும் உங்க பூஜை ரூம்ல குடும்பத்தோட, நீங்க மட்டும் கிடையாது, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் தினமும் 20 நிமிஷம் நாங்க பிரார்த்தனை செய்யறோம். தினசரி காலையிலும் மாலையிலும் 20 நிமிஷம் அந்த பிரார்த்தனையில இப்ப நீங்க சொன்ன மாதிரி நாம ஜபம், கந்த சஷ்டி கவசம், லலிதா சாஸ்திரம், விஷ்ணு சாஸ்திர சமய வகுப்புல எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. தேவாரம் திருவாசகம்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நான் வீட்டுல தினந்தோறும் என் குடும்ப அங்கத்துல இருக்கிற மொத்த பேரும் சேர்ந்து பூஜை பண்றோம், பாராயணம் பண்றோம் அப்படின்னு யாராவது இருந்தா கை தூக்குங்க. இவ்வளோ கூட்டத்துல ரெண்டே ரெண்டு கை தான் தூக்கி இருக்குது. ஓகே, சுவாமி vivekananda ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். அது வந்து அவருடைய சொற்பொழிவிலையோ கடிதத்திலையோ கிடையாது.
நம்ம ramakrishna math மற்றும் மிஷனை அவர் ஏற்படுத்திய பிறகு துறவிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விதிமுறையை அவர் உருவாக்கியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கிற விஷயம், ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவதரித்தது ஹிந்து மதத்தை புனருத்தானம் செய்வதற்கு, அதற்கு எழுச்சி ஊட்டுவதற்காகத்தான் வந்திருக்கிறார் அப்படி சொல்லிட்டு இன்னொரு ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்து மதத்திலிருந்து வேறு மதத்திற்கு ஒருவன் மாறிவிட்டால் மதம் நம்முடைய எண்ணிக்கை குறைவது மட்டுமல்ல, ஒரு விரோதியும் அதிகமாகிறான். இது நான் சொல்லல, சுவாமி vivekananda தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறார். இந்து மதத்திலிருந்து ஒருவன் மதம் மாறிவிட்டால், அது எந்த மதமாக இருக்கட்டும், நம்முடைய எண்ணிக்கை ஒன்று குறைகிறது, அதே நேரத்துல ஒரு எதிரியும் அதிகமாகிறான். இதே கேள்வி ஒரு மாஸ்கலையோ ஒரு சர்ச்லேயோ உங்களை எத்தனை பேர் டெய்லி கூட்டு பிரார்த்தனை செய்கிறேன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் கை தூக்கி இருப்பாங்க. சரி, அடுத்தது ஒரு முக்கியமான கேள்வி. உங்க வீட்டுல கட்டாயமா டிவி இருக்கும். நான் அதை நீங்க எவ்வளவு நேரம் பார்ப்பீங்க உங்களுக்கே தெரியும். உங்க வீட்டுல நல்ல புத்தகங்கள் இருக்கிறதா? தினமும் 1 மணி நேரம் நல்ல புத்தகங்களை நான் படிக்கிறேன், அதை என்னுடைய பிள்ளைகள் பார்க்கிறாங்க அப்படின்ற யாராவது இருந்தா கை தூக்குங்க. ஒரு 4 பேர் கை தூக்கி இருக்கீங்க, அவங்களுக்காக கை தட்டுங்க. நேற்று எதுக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டு வரேன்னா, நேற்று அந்த பேரண்ட்ஸ் கிட்ட இதே கேள்வி கேட்டேன். உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆப்ஷன் தான். உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும், உருப்படணும், அவங்க நல்ல வாழ்க்கை வாழணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தா உங்க வீட்டில் இருக்கிற டிவியை உடைச்சு போடுங்க. அது உடைச்சு போறதுக்கு உங்களுக்கு மனசு வரலன்னா அட்லீஸ்ட் உங்க பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்த போது தயவு செய்து ஆன் பண்ணி பார்க்காதீங்க. நீங்க அந்த மாதிரி பண்ண தயாரா இருக்கீங்களா? உங்க பிள்ளைகள் வீட்டுல இருக்கும்போது நான் டிவி பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழி நீங்க எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கிறவங்க எல்லாம் கை தூக்கணும். கை மட்டும் தான் தூக்க சொன்னேன், எதுவும் பேசக்கூடாது. ஏன் மற்றவங்க எல்லாம் தூக்க மாட்டீங்களா? சரி, எங்க பிள்ளைகள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, என்னுடைய முக்கியமான கடமை 3 மணி நேரம் டிவி பார்ப்பது. நான் அந்த விரதத்தை கடைபிடிப்பேன். கை தூக்குங்க. எங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்கும்போது நான் டிவி பார்ப்பேன் அப்படின்னு கை தூக்குங்க.
ஸோ இன்னைக்கு எல்லாருமே கை தூக்கல. நான் கேட்கறது சரியா தப்பா? சரியா தவறா? சரிதானே? இந்த கேள்வி கேட்டுட்ட பிறகு நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அந்த ஆன்சர் பார்த்துட்டு எனக்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. உங்க பேரண்ட்ஸ், அதாவது தாய்மார்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க, உங்க குழந்தைகளுக்கு யாராச்சும் ராமாயணம் மகாபாரத கதைகளை சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்ட போது ஒருத்தர் கூட கை தூக்கல. உண்மையே எனக்கு ஷாக்கா இருந்தது. அடுத்தது உங்களுக்கு ராமாயணம் மகாபாரதம் தெரியுமா அப்படின்னு கேட்ட போது ஒரு 10 பேர் கொஞ்சம் தெரியும்னாங்க. அது கூட அவங்க சீரியலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப அவங்க கிட்ட சொன்ன வார்த்தை, நீங்க உங்க பிள்ளைகளுக்கு ராமரை பத்தி சொல்லி கொடுக்கணும்னா உங்க பிள்ளைகள் வந்து ராவணனா வளர்வதற்கான எல்லா விஷயங்களும் இந்த உலகத்துல இருக்கிறவங்க மற்றவங்க சொல்லி கொடுப்பாங்க. உங்க பிள்ளைகள் ராமனா வரணுமா ராவணனா வரணுமா நீங்க வீட்டுல நடந்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கிறது. பிள்ளைகள் வந்து அம்மா அப்பா எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதைப்படியே தான் அவங்க கடைபிடிப்பாங்க. அவன் சரியா சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு நீங்க இந்த பூதத்தை கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சிச்சு. நீங்களே முடிவு பண்ணிக்கலாம், அவன் உருப்படக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, கெட்டு போகணும்னு சொல்லி அம்மாவே ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கறதா அர்த்தம். எந்த அம்மா வந்து பையன் வந்து சாப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு மொபைல் போன் கொடுக்குறாலோ அவதான் அந்த குழந்தையுடைய முதல் எதிரி. அவன் நாசமா போகணும்னு சொல்லிட்டு விருப்பப்படுற உள்ள முதல் லிஸ்ட் அந்த அம்மா தான். அடுத்தது அப்பா. இதை பார்த்துட்டு அமைதியா இருந்தான்னா அவர் வந்து முதல் எதிரி. இந்த நாட்டினுடைய எதிரி வந்து சைனா, பாகிஸ்தான் எல்லாம் இருக்கலாம். ஆனா உண்மையான எதிரி யாருன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்காமல் வளர்க்கின்ற ஒவ்வொரு தாயுமே இந்த தேசத்தினுடைய எதிரி தான். எந்த ஒரு தாய் வந்து பிள்ளைகளுக்கு நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் டிவியிலும் சினிமாவிலும் மூழ்கி இருக்கும்போது அவர்கள் வந்து பாரத பண்பாட்டினுடைய ஒரு பெண்மணி அல்ல, பாரத பண்பாட்டை அழிக்க வந்த ஒரு சூர்பனகைன்னு கூட வச்சுக்கலாம். நீங்க வந்து சீதை வழியில வரணுமா இல்ல சூர்பனகை வழியில வரணுமா, அது உங்களுடைய பழக்க வழக்கங்களை பொறுத்து அமையும். நீங்க என்ன பண்றீங்களோ அதை வந்து குழந்தைகள் பார்க்கும். இந்த குழந்தைகள் எல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தங்கமானவங்க. பெற்றோர்கள் சொல்லிட்டு எது கூப்பிடுறாங்கன்னா, இந்த குழந்தைகள் வந்து நீங்கள் பெற்றவர்கள். யாரிடம் இருந்துன்னா இறைவனிடமிருந்து நீங்க பெற்றிருக்கீங்க. அவர் வந்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார், அற்புதமான குழந்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த குழந்தைகளை நீங்கள் வளர்க்கின்ற விதம் தான் இறைவனுக்கு நீங்கள் செய்கின்ற பூஜை. உண்மையிலே நான் ஓப்பனா சொல்றதா இருந்தாக்கா, இங்க இருக்கிற 100க்கு 99% நாத்திகர்கள் தான்.
நமக்கு கடவுள் பக்தி என்பது கிடையாது. கடவுள் நம்பிக்கை என்பது நமக்கு உண்மையிலேயே இல்லை. இதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். நீ சொல்லலாம், நாங்க இப்ப நீங்களே பார்த்தீங்க, காலையில லட்ச அர்ச்சனை செய்துட்டு இருக்கிறோம், சமய வகுப்புல திருவிளக்கு பூஜை எல்லாம் பண்றோம், எல்லாம் பண்றோம், கோயில்களுக்கெல்லாம் போறோம், எங்க பிள்ளைகளுக்கு சமய வகுப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறோம். இப்படி இருக்கும்போது எங்களை நாத்திகர்கள் நீங்க எப்படி சொல்லலாம்னு கேட்கலாம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விதான், உங்க வீட்டுல பூஜை அறையில பகவான் ஒருத்தர் இருந்தாக்கா காலையிலும் மாலையிலும் அவருக்காக ஒரு 20 நிமிஷம் கூட உங்களுக்கு செலவு பண்ண முடியல. எப்ப நம்ம பகவான் கிட்ட போறோம்? ஏதாவது கஷ்டம் வந்தாக்கா அதை தீர்க்கறதுக்கான ஒரு பர்சன், என்னுடைய கஷ்டத்தை போக்குறதுக்காக ஒரு நான் ஏதோ ஒன்று சொல்லுவேன், அதை அவர் தீர்க்கணும். அதன் பிறகு நான் சொன்னபடி செய்வேன். அவர் ஒரு வியாபாரி, அவ்வளவுதான். அதோட நமக்கு அவருக்கு இருக்கிற தொடர்பு முடிஞ்சு போச்சு. உண்மையிலேயே பகவான் இருக்கிறார், அவர் நம்ம வீட்டுல பூஜை அறையில இருக்கிறார்ன்ற ஒரு எண்ணம் இருந்தால் நாம டிவியே போடவே மாட்டோம். டிவியில திறந்தா என்ன வருது? சண்டை, அழுகை, அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம், இப்படி எது எது தேவையில்லாத கெட்ட குணங்களோ அதனுடைய மொத்த வடிவமாக தான் எல்லா நாடக பாத்திரங்களும் சினிமா பாத்திரங்களும். இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் இந்த ஒரு சினிமா பார்த்ததுனால எனக்கு நல்ல கான்சன்ட்ரேஷன் வந்தது, எனக்கு ஒரு நல்ல குறிக்கோள் கிடைச்சது, இந்த படம் வந்து எனக்கு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு யாராவது இருந்தா சொல்லுங்க. இந்த சீரியல் பார்த்ததுனால என் குடும்பத்துல அமைதி நிலவுது, எங்களுக்குள்ள கோபதாபம் கிடையாது, சண்டை சச்சரவு வந்தா கூட நாங்க அமைதியான முறையில தீர்த்துக்கிறோம், நாங்க அமைதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு இந்த சீரியல் உதவி பண்ணுது அப்படின்னு ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நம்ம ramakrishna விஜயம் பத்திரிகை கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விதான் பட்டிருப்பீங்க. ஏன்னாக்கா இப்ப வாசிக்கிற பழக்கமே போயிடுச்சு. நம்ம இங்க நான் எப்போ எந்த போனாலும் அந்த புக் ஸ்டாலுக்கு போவேன், ஏதாவது ஒரு புத்தகத்தை வாங்குவேன். இங்க நம்ம புக் ஸ்டால் போயிருக்கேன், நிறைய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. யார் நிறைய பேர் போறதே கிடையாது போல இருக்கு புக் ஸ்டாலுக்கு. நம்ம போறதெல்லாம் சினிமா, பார்க்கு, பீச்சு, இல்லை வேற ஏதோ, அது உங்களுக்கு தான் தெரியும், வேற எங்கேயும் போவீங்க. ஸோ எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, நல்ல புத்தகங்களை படிக்கின்ற ஆர்வமும் கிடையாது. இறைவனை உண்மையாகவே அவர் நம்ம கூட இருக்கிறார். அப்ப பகவான் நம்ம கூட இருக்கிறார்னா வீட்டுல வந்து அந்த மாதிரி சத்தங்கள், அழுகை சத்தங்கள் இருந்தா பகவானுக்கு டிஸ்டர்ப் ஆகும், அதனால அதை போட மாட்டேன்னு ஒரு உணர்வு நமக்கு இருக்கும். நான் சொல்றது கரெக்டா இல்லையா? அப்படி இருக்கும்போது 3 மணி நேரம் 4 மணி நேரம் நம்ம தொலைக்காட்சியை ஓப்பன் பண்ணிட்டு நீங்க உங்க வேலை பண்றீங்க, பசங்க ஒரு வேலை பண்றாங்க, ஹஸ்பண்ட் ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பாரு, அது பாட்டு கத்திட்டு இருக்கும். திருமகள் இருப்பாளா?
ஸ்ரீதேவி நம்ம வீட்டில் இருப்பாளா? அமைதி நிலவுமா? ஸ்ரீதேவி வீட்டில் இல்லைனாக்கா வேற யார் இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனாலதான் எல்லா பிரச்சனையும். நமக்கு வந்து ஸ்ரீதேவி தேவையே கிடையாது. நமக்கு அமங்கல தேவி தான் வேணும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம வாயிலிருந்து வரதெல்லாம் அமங்கல சொல்லுதான். ஏதாவது பிரச்சனை வந்தாக்க நம்ம தேவையில்லாம எதிர்மறையான சிந்தனைகளே சிந்தனை பண்ணி பண்ணி நாமளே தான் துன்பத்தை உருவாக்கி கொள்கிறோம். ஸோ உங்களுக்கு உண்மையிலேயே இறை பக்தி இருந்தால் உங்க வீட்டில் பகவான் இருக்கிறார். உங்களுக்கு பிடித்த இறைவன் அது முருகப்பெருமானோ, விநாயகர் பெருமானோ, அம்பாலோ, இல்லை நாராயணனோ, சிவபெருமானோ, அல்லது ஸ்ரீ ராமகிருஷ்ணரோ, அவர் என் குடும்பத்தில் இருக்கிறார். நான் இந்த மாதிரி சத்தம் போட்டு பேசினா அவருக்கு தொந்தரவாகும். எனக்கு உண்மையிலே பிரச்சனை இருந்தாக்கா பூஜை ரூம்ல பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணா அவர் நிச்சயமா சரி செய்வார். அவர் தான் என்னுடைய குடும்பத்தை காப்பவர். உண்மையிலேயே இந்த வீடு இறைவனுடைய வீடு, அவர் அருளாட்சி செய்கின்ற ஒரு வீடு. அவருடைய அடைக்கலத்துல நாங்க இருக்கிறோம் என்ற உணர்வு உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த வீட்டுல எங்காவது சண்டை வருமா? இந்த உணர்வு இருந்தா உங்க வீட்டுல சண்டை நடக்குமா? இல்ல அப்படியே வந்தா கூட ஏதாவது பிரச்சனை வந்தா யார் பிரச்சனைக்கு காரணமோ என்ன பிரச்சனையோ அதில் தான் உங்க மைண்டு போகுமே தவிர தேவையில்லாம குற்றம் குறைகளை பார்க்க மாட்டீங்க. அடுத்தது நான் சொன்னேன், தினமும் 1 மணி நேரம் நல்ல புத்தகங்களை வாசித்து பாருங்க. உங்க பிள்ளைகள் ஸ்கூல்ல இருந்து வருவாங்க, நீங்க பாட்டு டிவி போட்டுட்டு நீங்க வாயை பொளந்துட்டு பார்த்துட்டு இருந்தனாக்கா அந்த குழந்தை புக் எடுத்து படிக்குமா? அதுக்கு பதிலாக டிவி மூடிட்டு ஒரு நல்ல புத்தகங்கள், இங்க இருக்கிற ஒரு புக்கு மாசம் மாசம் 250 ரூபாய் 300 ரூபாய் கட்டி கேபிள் டிவி வாங்குறீங்க. அதுல ஒரு மாசம் மாசம் ஒரு 100 ரூபாய் நல்ல புத்தகங்களை வாங்கி படிச்சு குழந்தைகள் முன்னாடி நீங்க உட்காந்து படிச்சு பாருங்க. ஜஸ்ட் ஒரு 10 நாள். இன்னையிலிருந்து மெதுவாக தான் பேசுறது, மனத்திலே பேசுறது, சைலண்டாக தான் நான் பேசுவேன். கத்தி பேசி எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை. பின்னாடி சரியாக கேட்கலன்னா கோச்சிக்க வேண்டாம். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் பகவான் ஒருத்தர் இருந்தார்னா அவர் நம்ம கூடவே இருக்கிறார். நாம் அவருடைய குழந்தைகள், நாம் அவருடைய பக்தன் என்ற உணர்வு இருந்தாலே நம்ம மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் வரவே வராது. ஜஸ்ட் நீக்கிலிருந்து இன்றைய தினத்திலிருந்து ஒரு நல்ல புத்தகத்தை 1 மணி நேரம் நான் வீட்டில் படிப்பேன், என்னுடைய குழந்தைகளை உட்கார வச்சு படிப்பேன்ற ஒரு உறுதிமொழி நீங்க எடுத்துக்க தயாரா? யாரெல்லாம் படிக்கிறீங்க? இன்னையிலிருந்து நான் டிவி பார்க்காம, குழந்தைகள் முன்னாடி டிவி பார்க்காம தினமும் 1 மணி நேரம் நல்ல புத்தகங்களை நான் படிப்பேன் அப்படின்றவங்க கை தூக்குங்க.
நிறைய பேர் யோசித்து தூக்குறீங்க. நல்ல காரியத்தை பண்றதுக்கு சட்டுன்னு தூக்கணும். அதை சில பேர் கை கூட தூக்க மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே. அன்னை sarada தேவியார் ஒரு பொன்மொழி சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்துல நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. என்ன இருக்குது? இந்த பக்கம் சொல்லலாம். இந்த உலகத்துல என்னென்ன இருக்குது? ஒண்ணுமே கேட்கணுமா? நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. தேர்ந்தெடுக்க வேண்டியது உன் கையில். நீங்க தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. உங்களுக்கு நல்லது நடந்ததுனாக்கா அதை தேர்ந்தெடுத்தது நீங்க தான். உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடந்ததுன்னா அதையும் நீங்க தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. கடவுள் வந்து சாட்சியா தான் இருப்பார். அவர் எப்ப உங்களுக்கு உதவி பண்றாருன்னா, நீங்க உண்மையாவே சரணடைந்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னாக்கா அவர் கட்டாயமா அருள் புரிகிறார். இறைவன் அருள் புரியுது, நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கதெல்லாம் உண்மைதான். அது எப்பவும் நடந்துகிட்டு தான் இருக்குது. சமீபத்துல ஒரு பெண்மணிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து செங்கல்பட்டுல நம்ம ஆசிரமம் இருக்குது, சென்னைக்கு அருகில செங்கல்பட்டு. அந்த ஆசிரமத்துல 30 வருஷமா ஒரு பெண்மணி, அவங்க வந்து எழுத படிக்க தெரியாது. அந்த கல்லை வெட்ட அந்த ஒரு கூலி பண்ற அந்த ஒரு லேடி, அவங்க வந்து ரெகுலரா மடத்துக்கு வருவாங்க. அவங்க வேலை பண்ணி வேலை பண்ணி உடம்புல எல்லாம் ஒரு புண்ணு மாதிரி வந்துடுச்சு. என்ன வைத்தியம் பண்ணாலும் அந்த புண்ணு வந்து அவங்க கிட்ட இருந்து போகவே இல்லை. ஸோ ஒரு நாள் காலையில பூஜை வந்து நமக்கு வந்து மடத்துல 7 மணி 7:30க்கு நடக்கும், 9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அந்த மாதிரி அந்த அம்மா ஸ்ரீ ராமகிருஷ்ணர்கிட்ட ஏறக்குறைய அரை மணி நேரம் நல்லா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சுவாமி அங்க இருக்கிறாரு. அவர் ஏதோ நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் எதுவுமே பண்ணல. அப்புறம் அந்த அம்மா வெளியில இருந்து வந்தாங்க. வந்த பிறகு அந்த சாது கேட்கிறார், என்னம்மா ஆச்சு, ஏன் இவ்வளவு சத்தமா நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? இல்ல, நான் 30 வருஷமா மடத்துக்கு வரேன், உடம்புல வந்து 10 வருஷமா எனக்கு இந்த வியாதி இருக்குது, இவருக்கு வந்து என்னுடைய வியாதியை ஏன் தீர்க்கணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தேன். சரி, அப்புறம் என்னதான் ஆச்சுன்னு, அன்னையார் தூய அன்னை sarada தேவியார் என் முன்னாடி. அப்புறம் இன்னொரு விரதம். இப்படி நம்முடைய மனசெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த திட நம்பிக்கைங்கிறது வந்து நமக்கு கிடையாது. அதனால அன்னையார் வந்து அந்த லேடி கிட்ட கேட்கிறாங்க, நான் இங்க இருக்கும்போது நீ எதுக்கு நீ எல்லாம் அங்கங்க போயிட்டு நீ வந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த? சரிம்மா, நான் பண்ணது தப்பு தான், சரி உன்னுடைய நோய் தீருன்னு சொல்லி அவங்க சொன்ன அந்த 1 மணி நேரத்துல பாதி புண்ணு ஆயிடுச்சு. 3 நாள்ல அந்த உடம்பு வியாதி போயிடுச்சு. இது உண்மையிலேயே நடந்த சம்பவம்.
இப்போதான் ரீசெண்டாக தான் நடந்தது. ஸோ நமக்கு பிரச்சனைகள் வந்தால் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண அன்னையார் எல்லாம் கூடவே இருந்து நம்முடைய பிரச்சனை தீர்க்கத்தே தயாராக இருக்காங்க. ஆனால் நாம தான் தயாராக இல்லை. இறைவனிடத்தில் நமக்கு போவதற்கு மனசே கிடையாது. நமக்கு மனசெல்லாம் சினிமா பார்க்கணும், டிவி பார்க்கணும், பொழுதுபோக்காக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒன்று மட்டும் நிச்சயம், என்லைட்மெண்ட், என்டர்டைன்மெண்ட். என்டர்டைன்மெண்ட்ன்றது பொழுதுபோக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு பொழுதுபோக்கில் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அறிவுன்றது வரவே வராது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மந்தங்கள். அதனால்தான் 2000 வருஷமா வெளிநாட்டுக்காரர் வந்து ஆட்சி புரிந்தான். அறிவுன்றதே நமக்கு கிடையாது, இப்போ கூட கிடையாது நமக்கு. என்ன நம்ம அதை வித்துடும். ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பொழுதுபோக்கு. எந்த அளவுக்கு நமக்கு பொழுதுபோக்கில் அடிமையா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அறிவு வராது. அப்போ எப்போ அறிவு வரும்னாக்கா ஒன்று அடிபடணும், அடி மேல அடி வாங்கி துன்பப்படும் போது தான் நமக்கு புத்தி வரும். இல்லைனாக்கா நல்ல புத்தகங்களை படிக்கணும். ஸோ அடி வாங்கி திரும்புறதுக்கு பதிலாக நம்ம நல்ல புத்தகங்களை படிச்சுன்னா நாம் ஒரு ரோல் மாடலாக இருப்போம். அம்மாக்கள் வந்து உண்மையாகவே நல்ல ஒரு ரோல் மாடலாக இருப்பாங்க. குழந்தைகள் வந்து அம்மா வழியில நடப்பாங்க. எந்த குழந்தை 8 வயசுக்குள்ள அம்மா கிட்ட இருந்து ராமாயண மகாபாரதம் போன்ற கதைகளை கேட்கவில்லையோ அதன் பிறகு அது தேவையில்லாத கதைகள் எல்லாம் கேட்கும். அதன் பிறகு உங்களுக்கு அது தலைவலியா வந்துடும். எனவே உங்களுடைய நலனுக்காக, இந்த சமுதாய நலனுக்காக நாம வந்து உண்மையான தாய்மார்களாக இருப்போம், உண்மையான தந்தைமார்களாக இருப்போம். ஸோ இப்போ மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டுல பிள்ளைகள் முன்பு எத்தனை பேர் டிவி பார்ப்பீங்க? சரி, உங்களுடைய வீட்டுல எத்தனை பேர் இன்னையிலிருந்து நான் 1 மணி நேரம் புத்தகத்தை படிக்க மாட்டேன், குறைந்தது 1 மணி நேரம் நான் புத்தகங்களை படிக்க மாட்டேன் அப்படின்னு கை தூக்குங்க. ஸோ எல்லாரும் நீங்க வந்து ஒத்துக்கிட்டு இருக்கீங்க, சரிதானே? இன்னையிலிருந்து நல்ல புத்தகங்களை படிங்க, உங்கள் குழந்தைகளை நல்லா படிப்பாங்க. ஆக்சுவலா வந்து திடீர்னு மகாராஜ் வந்து அருள்நிறை சொல்லணும்னு சொல்லிட்டு சொன்னாப்படி ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பத்தி சொல்லலாம்னு தான் நினைச்சேன். பட் யதார்த்த நிலையை பார்க்கும்போது நம்ம இன்னும் உண்மையான இந்துக்களா இருக்க வேண்டும். வெறுமனே ஹிந்துன்னு சொல்றதுனால யாரும் இந்துவா இருக்க போறது கிடையாது. காலையில நம்மளால ஒரு அரை மணி நேரம் பகவான் கிட்ட ஒரு சோத்திரமோ பூஜையோ பண்றதுக்கு மனம் இல்லாத போது நாம எங்கிருந்து இந்துக்களா இருப்போம் சொல்லுங்க? நம்முடைய பிள்ளைகளுக்கு ராமாயண மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை பண்பாட்டை நாம சொல்லிக் கொடுக்கணும்னா முஸ்லிமா வந்து சொல்லிக் கொடுப்பான், இல்ல கிறிஸ்டினா வந்து சொல்லிக் கொடுப்பான். ஸோ நாம வந்து உண்மையான இந்துக்களாக இருப்போம். அப்படி இருந்தா அதனுடைய மகிமை பிள்ளைகளுக்கு போகும். அவர்கள் சிறந்த புத்திசாலித்தனமான பிள்ளைகளாக வருவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து 7 லட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு உதவித்தொகைகள் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு போறது பெருசு இல்லை. கட்டாயமா நாம வந்து எல்லாத்துக்கும் உதவிகள் செய்ய வேண்டும். ஆனா அதை விட அந்த உதவிகள் போய் யாருக்கு சேருது?
உண்மையான தாய்மார்கள் சேர்ந்தா அது நிச்சயமா பலன் அளிக்கும். அந்த பணத்தை வாங்கிட்டு நான் என்னுடைய விருப்பப்படி செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணா அந்த உதவித்தொகையை வாங்கிய பிரயோஜனம் கிடையாது. உதவித்தொகை வாங்குவது நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக, தாழ்த்துவதற்காகவோ என்ஜாய்மெண்ட்டுக்காகவோ இல்லை. எனவே இன்றையிலிருந்து ஒரு உறுதிமொழி, காலையில சீக்கிரமா 5:30க்குள்ள எழுந்துக்கணும். எழுந்துக்க தயாரா? எல்லாரும்? எல்லாரும் தயாரா? குறைந்தது கொஞ்சம் 10 நிமிஷம் அல்லது 25 நிமிடம் உடற்பயிற்சி செய்யுங்கள். யோகாசனத்தை கற்றுக் கொடுத்து நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. அடுத்தது பூஜை, காலையிலும் மாலையிலும் ஒரு சோஸ்திரங்கள் ஒரு 20 நிமிஷம். அடுத்தது நல்ல புத்தகங்களை வாசித்தல். இப்போ உதவித்தொகை பெறுகிற மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்றது. சமய வகுப்பு யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ அவங்களாம் நிஜமாவே சர்வீஸ் பண்றீங்க, அறிவு தானம் செய்றீங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு தானம் உங்களால் முடிந்தது மற்றவங்களுக்கு செய்யுங்கள். அடுத்தது அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு போயிட்டு உழவார பணி, இங்கே ஆசிரமத்தில் ஏதாவது பணி இருந்தால் அதை செய்யுங்க. இப்படி நாம் வந்து ஒரு ரோல் மாடலாக இருந்தால் நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நிச்சயமாக நல்லதாக இருக்கும். அடுத்தது இறைவன் வந்து கோயில்கள் இருக்கிறார், அதே மாதிரி நம்ம வீட்டிலையும் இருக்கிறார். எனவே நீங்கள் வந்து கோவப்படும் போதோ இல்லை வேறு ஏதாவது சண்டையோ ஏதோ போடும்போது உங்களோடு இறைவன் இருக்கிறார்ன்றதை ஞாபகம் வச்சுங்க. நிச்சயம் வழிகாட்டுவார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கனவிலோ அல்லது வேறாவது சாதுகோ இல்லை ஏதாவது ஒரு புத்தகத்தை படிக்கும் போதோ இல்லை நேரடியாகவோ அவர் வந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்வார். எனவே நாம் உண்மையாகவே இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ்வோம். நிச்சயமா நாம் எல்லோரும் இறைவனுடைய குழந்தைகள் தான். இதை எல்லோருமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாம தான் பிள்ளைகளாக வாழ்வதில்லை. எப்படி நாம குழந்தைகளை சரியா வளர்க்கணும், அவங்க நம்ம பிள்ளைகளாக இல்லாமல் தருதலைகளாக போவதுமோ அதே மாதிரி நாம் இறைவனுடைய குழந்தைகளாக இருந்தோம், நாம் இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ்வதில்லை. எனவே இறைவனுடைய பிள்ளைகளாக வாழ்ந்து ஒரு உண்மையான ஹிந்து தாயாக இருந்து பிள்ளைகளை ஒரு சத்ரபதி சிவாஜி போன்று, நேதாஜியை போன்று, மகாகவி பாரதியை போன்று அந்த மாதிரி ஒரு விரதம் சுவாமி vivekananda ர் வழியில நடக்கின்ற ஒரு ஆண்மகனை, அன்னை sarada தேவியின் வழியில நடக்கின்ற ஒரு பெண் மகளை தருவேன் என்ற ஒரு சபதத்தை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி ஒரு ஆனந்தம், எப்படி ஒரு அமைதி, அந்த தொடர்ந்த ஒரு அமைதியும் ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கும். அத்தகைய உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கும் போதுதான் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளவு பேறு பெற்றவர்கள் என்பது. நீங்கள் வாழும்போது இறைவனுடைய சாநித்தியம், இறைவன் எப்பவும் உங்க கூடவே இருப்பதை நீங்க தெள்ள தெளிவா உணர்ந்து கொள்வீர்கள். மறந்தும் கூட உங்களுக்கு கெடுதலே நடக்காது, உங்க மனசும் கெடுதலான சிந்தனையே வராது. நாம் உண்மையிலேயே இறைவனுடைய பிள்ளைகள் என்று நினைத்தால் நிச்சயம் அது அப்படியே நடக்கும். எனவே நம்முடைய நலனுக்காக நாம் உண்மையான இந்துக்களாக வாழ்வோம். நம்முடைய சந்ததியினருக்கு நல்ல ஒரு அறங்களை சொல்லிக் கொடுப்போம். இந்த நிலையில போயிட்டு இருந்தாக்க வெளியில பார்க்குற அந்த ஒரு சொசைட்டில போகும்போது இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா சுவாமி vivekananda இதே மண்ணில தான் சொல்லியிருக்கிறார் ராமநாதபுரத்துல, ஓ india, நீ மட்டும் உன்னுடைய பண்டைய கலாச்சாரத்தை மறந்துவிட்டு மேலை நாட்டு கலாச்சாரத்தை பின்பற்றினால் மூன்றே தலைமுறைகளில் உன்னுடைய இனம் அழிந்துவிடும். நாங்கள் மதுரையிலிருந்து வெஹிக்கிளில் வந்தோம். இங்க வர வழியில ஒரு இது திருநெல்வேலிக்கு முன்னாடி நல்ல ஒரு ஹோட்டல், வெஜிடேரியன் ஹோட்டல் ஏதாவது இருக்கான்னு பார்க்குறோம். எங்கள் கண்ணில் வெஜிடேரியன் ஹோட்டலே தெரியல, எல்லாம் பீஸா பர்கர் அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு இதுதான் இருந்தது. நாகர்கோவிலுக்கு முன்னாடி தான் ஒரு ஃபுட்டு உண்மையான வெஜிடேரியன் ஹோட்டல் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்முடைய பழக்கங்களை விட்டு விட்டு வந்து கொண்டிருக்கிறோம். மேலை நாட்டு அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்னாக்கா அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த அழிவிலிருந்து தடுத்து காக்க வேண்டிய ஒரு பொறுப்பு தாய்மார்களிடம் உண்டு. ஸோ இங்கே வருகின்ற அந்த அனைத்து தாய்மார்களும் இந்த ஒரு 7 விரதங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தினசரி காலையில சீக்கிரம் எழுந்துக்குவேன். பூஜை ரூம்ல தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், இந்த கந்த சஷ்டி, அன்னையாருடைய 108 போற்றிகள், இதை நாம் குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமா சொல்வோம். அடுத்தது டிவி பார்ப்பதற்கு பதில் நல்ல புத்தகங்களை 1 மணி நேரம் 2 மணி நேரம் நாங்கள் வாசிப்போம். அடுத்ததாக மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வோம், உழவார பணிகள் செய்வோம். இது போன்று ஒரு உண்மையான தம்பதிகளாக, லட்சிய தம்பதிகளாக நாங்கள் வாழ்வோம் என்ற ஒரு உறுதிமொழியோடு நீங்கள் சென்றீர்களானால் இந்த ஒரு பொதுக்கூட்டம் மகத்தான ஒரு வெற்றியை அடையும். அது போன்று நாம் வாழ்ந்து காட்டி இறைவனுடைய பேரருளுக்கு நாம் பாத்திரமாவோம். அதற்கு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை sarada தேவி, சுவாமி vivekananda அனுகிரகம் செய்யட்டும் என்ற பிரார்த்தனையோடு அமைக்கிறோம். நன்றி. ஜெய் ramakrishna.